லிட்ரு பண்ணுறோன்னு அப்படின்னால் கிட்டத்தட்ட 15 நாள் ஆகும். 10 பேர்த்துக்கு கொடுக்கணுன்னெல்லாம் கொடுக்க முடியாது. வாரத்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு கொடுக்கலாங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஆகவே யார் கேட்டாலும் அவங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் உடனடியாக அனுப்புவாங்க. உடனடியாக 10 வேணும் 100 வேணும்னா கிடைக்காது. அதிகபட்சம் 1 2 கிடைக்கும். இந்த எண்ணெய்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு தேங்காய் எண்ணெய் போடுற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு லேசாக ஒரு ஃபிங்கர் மசாஜ் லேசாக இப்படி தட்டிக்கணும். தட்ட தட்ட வர்ற முடி அடர்த்தியாக வரும். போட போட செம்பட்டையாக இருக்குன்னா கருப்பாக ஆக அப்படியே வர்றது கருப்பாயிட்டே வரும். கருப்பாகி செட்டில் ஆகி அந்த முடியை பலப்படுத்தக்கூடிய பொருள்கள் உள்ளுக்குள்ளே இருந்தால் வேலை.
தன்மையை
கருப்பு யார் வேணால் பண்ணலாம். கருப்பு நிரந்தரமாக இருக்கணுங்கிறதான் பொருள்.
கரெக்டு, இதுதான் விஷயம்.
அப்போ அந்த கருப்பு நிரந்தரம் பண்ணணுன்னா முடியை ஸ்ட்ரென்த் பண்ணணும்.
பல காரணங்கள்
வர்ற முடி மென்று சாப்பிடாமல் இருக்கிறது, தூக்கம் கெடுறது, மலச்சிக்கல், அவதியாக திங்கிறது, இத்தனையும் காரணம். இதில் உணவுகள் வந்து ஆரோக்கியமானதான், ஆரோக்கியம் இல்லையாதனால யோசிக்கால் பகுதியில் மட்டும்தான் வரும்.
வாய்க்கவே கூடாது.
நாம் வாய்க்கால் கண்டுபிடிச்சோம்னா இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு போகணும். அதில் இருக்கிற நிழலில் காய வச்சு அதில் இருக்கிற சத்தம் மட்டும் எடுத்து இதில் போடணும். இதில் முக்கியமானது நான் என்ன நினச்சேனோ அதில் முக்கால் திட்டத்தை இதில் கலந்துக்கிறாங்க. 24 மணி நேரம் தலையில் இருக்கிறப்போ நாம் கூறுகின்ற பிரகாரம் கேட்கும். முடி வர்றது கருப்பாக வெள்ளையாக இருக்கிறது ப்ரௌன் ஆகும், ப்ரௌனாக இருக்கிறது கருப்பாக மாறும், அடர்த்தியாக வரும், ஸ்ட்ராங்காக வரும். ஃபியூச்சர்லாம் வந்து முடி வந்து உங்களுக்கு ஸ்டேபிளாகும். தேங்காய் எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, இந்த எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, சரியாக போச்சு.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, நிறைய பேருக்கு உபயோகமாகக்கூடிய பதிவு. மெயினாக நம்ம யாரை பார்க்க வந்துருக்கோம், guinessraviயை பார்க்க வந்திருக்கோம், ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பதிவோட முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இளநரை மெயினாக இந்த காலகட்டங்களுக்கு இளநரை வந்து அதிக பாதிப்பு. நான் அந்த இளநரைனால வெளியே போக முடியல, டை யூஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி கெமிக்கலாக யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து நிறையா சைட் எஃபெக்ட்ஸ் வருமோன்ற ஒரு பாதிப்பு பயம் இருக்கும். அதுக்கான ஒரு தீர்வு தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்துருக்கிறோம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். முடி கருப்பாக வர்றக்கும் எந்த மாதிரி வெள்ளையாக இருந்தாலும் சரி செம்பட்டையாக இருந்தாலும் இந்த எண்ணெய்கள் பயன்படுத்த பயன்படுத்த வர்ற முடி அடர்த்தியாக வரும், கருப்பாக வரும். மூலிகை எண்ணெய்க்கு, தலைமுடி எண்ணெய்க்கு பயன்படுற பொருள்கள் இவ்வளோ தான். இதில் என்னென்ன போட்டிருக்கும் அப்படிங்கிறது நாம் யாருமே நானும் ஆராய்ச்சி பண்ண வேண்டியதில்லை, பயன்படுத்துகிறீங்களும் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இல்லை. இதனுடைய நோக்கம் என்னென்னா, இது வந்து நீங்கள் 1000 பேனு 2000 பேனுனால முடியாது.
ம் ம்
ஒரு நபருக்கு அதிகபட்சம் 1 2 கொடுக்க முடியும். வாரம் கூடி 10 15 தான் செய்ய முடியும். ஏன்னா இது மூலிகை வந்து ஒரு வாய்க்கால் பகுதியில் மட்டும்தான் வரும். நாம் வாய்க்கால் கண்டுபிடிச்சோம்னா இந்த கடைசிக்கு அந்த கடைசிக்கு போகணும். அதில் இருக்கிற நிழலை காய வச்சு அதில் இருக்கிற சத்தம் மட்டும் எடுத்து இதில் போடணும். இதில் முக்கியமானது நான் என்ன நினச்சேனோ அதில் முக்கால் திட்டத்தை இதில் கலந்துக்கிறாங்க. இப்போ இது என்ன பண்ணணும்னா, சின்ன வயசு பசங்களாகட்டும் பெண்களாகட்டும் தலைக்கு பொதுவாகவே எண்ணெய் போட மாட்டாங்க.
ம்.
அப்போ என்னன்னா முடி வந்து வறண்டு போயிடும். வறண்டு போகும் பட்சத்தில் முடியோடைய ஸ்ட்ரென்த்து, அந்த ஸ்கல்லு மண்டை ஓட்டுக்கு மேல் பக்கம் இருக்கிற தோலிலிருந்து வரக்கூடிய முடிகள் பலம் இருக்காது.
ம். ம்.
நீங்கள் சீவ சீவ 10-15 முடியாக வரும். அப்போ அந்த தோலை வந்து பலப்படுத்தணும், முடியை பலப்படுத்தணும். அப்போ தான் இளம் முடி, பொங்கு முடின்னு சொல்லுவாங்க. அந்த பொங்கு முடி வராமல் தடுக்கும். வர்ற முடியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அடர்த்தி பண்ணணும். அதைய வந்து ஸ்ட்ரென்த்து நல்லா ஸ்ட்ராங்காக பண்ணணும், முடி பலப்படுத்தணும்.
ம்.
முடி தொட்டால் பிடிக்கிறக்கும் அது அப்படியே இதாக இருக்கும், வித்தியாசம் இருக்கும். அப்போ அந்த முடியை பலப்படுத்தணும். முடி பலப்படுத்துகிறப்பவே அதில் இருக்கிற வந்து உயிர் வந்து அதுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இந்த எண்ணெய்கள் பயன்படுத்த பயன்படுத்த ஒரு தேங்காய் எண்ணெய் போடுற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு லேசாக ஒரு ஃபிங்கர் மசாஜ் லேசாக இப்படி தட்டிக்கணும். தட்ட தட்ட வர்ற முடி அடர்த்தியாக வரும். போட போட செம்பட்டையாக இருக்குன்னா கருப்பாக ஆக அப்படியே வர்றது கருப்பாயிட்டே வரும். கருப்பாகி செட்டில் ஆயிரும். பட் நாம் தொடர்ந்து ஒரு 2-3 மாதத்துக்குனாச்சும் போடுறது மிகச்சிறப்பு. ஐயா போட்டு எத்தனை நேரம் கழித்து குளிக்கலான்னா போடவே கூடாது.
ம்.
24 மணி நேரம்னாச்சும் குறைந்தபட்சம் உடம்புல தலையில் இருக்கணும். முடி போட்டதையும் நான் தலைக்கு எண்ணெய் இந்த தண்ணி ஊற்றிட்டேன் அப்படின்னா இந்த எண்ணெயோட பயன்பாடு போகுது,
கிடைக்காது.
அப்போது இந்த எண்ணெயை போடுறப்ப 24 மணி நேரம்னாச்சும் அந்த தலையில் இருக்கணும். ஐயா நம்மளுக்கெல்லாம் பகலில் நான் போட்டு பழக்கம் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் நைட்டுனாச்சும் போட்டு காலையில் குளிச்சு.
ம். ம். ம்.
அதாவது ஒரு ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு தயாரிப்புடைய கருத்து இது. நான் அப்படித்தான் அரை நேரம் தான் போடுவேன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஸ்லோவாக வேலை செய்யும். 24 மணி நேரம் தலையில் இருக்கிறப்போ நாம் கூறுகின்ற பிரகாரம் கேட்கும். முடி வர்றது கருப்பாக, வெள்ளையாக இருக்கிறது ப்ரௌனாகும், ப்ரௌனாக இருக்கிறது கருப்பாக மாறும், அடர்த்தியாக வரும், ஸ்ட்ராங்காக வரும்.
ம்.
ஃபியூச்சரில் வந்து முடி வந்து உங்களுக்கு ஸ்டேபிளாகும். தேங்காய் எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, இந்த எண்ணெய் ஒரு நாளைக்கு போடுங்க, சரியாக போச்சு, வேலையை முடிஞ்சு.
கரெக்ட்.
தேங்காய் பதில் இதில் போடணும்னா இதில் இருக்கிற இதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லி. உங்களோட பட்ஜெட்டு எல்லா வகையிலையும் யோசிச்சுக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஒரு நாளைக்கு போய் இல்லை, தேங்காய் எண்ணெய் இதில் கலந்தாலும் அவ்வளோ பெரிய பெனிஃபிட் வராது. ஒரு நாளைக்கு தேங்காய் எண்ணெய் போடணும், ஒரு நாளைக்கு இதை போடணும்.
ம்.
இப்படி போட போட அந்த ஃபிங்கர் மசாஜ் பண்ண சொன்னால் முடிகள் அடர்த்தியாக வந்து நல்லா கெட்டியாக வரும், வர்ற முடி கருப்பாக வரும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. தாராளமாக இதைய இளம் வயது உள்ளவங்க, ரொம்ப வயசானவங்களுக்கு வெள்ளை முடி கருப்பாகனா 100% ஆகாது, யாருமே ஆகாது.
ஆகாது, இருக்கிற உண்மை அதுதான்.
ஆமாம்.
ம்.
அப்போ சின்ன வயசு, இளநரைங்கிறது சின்ன வயசில் வர காரணம் தூக்கம் கெடுறது, மலச்சிக்கல், இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல சத்து இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் முடி கட்டங்கரேன்னு இல்லாமல் வெள்ளையாக வரும், பொங்கு முடியாக இருக்கும், முடி கொட்டும். ஆகவே நண்பர்கள், காலேஜில் ஸ்கூலில் படிக்கிறவங்க, சின்ன வயசுக்காரங்க எல்லாருமே தேவைப்படும் பட்சத்தில் முடி கொட்டுறது நிற்கும், வர முடி அடர்த்தியாக வரும், இளநரை கருப்பாகும். செம்பட்டையாக இருந்தாலும் அது முடி கரெக்டாக வர்ற ஃபியூச்சரில் நீங்கள் டை அடித்த மாதிரி இருக்கிற மாதிரியே உங்களுக்கு முடி கட்டங்கரேன்னு வரும்.
ஏன்னா இது வந்து இயற்கை முறையில் தயாரித்ததுங்க.
ஆமாம். அதனால் மூலிகை இது வந்து வாய்க்கால் பாசனத்தை பக்கத்தில் வர்றதில் அந்த அப்போ அந்த இயற்கை அந்த மண்ணோடைய சத்து இயற்கையோட அந்த ஈரத்தோடு வர்றப்போ அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் மட்டும் எடுக்கிறப்போ அதில் இருக்கிற 200% அந்த எண்ணெய்க்குள்ளே போய் டெபாசிட் ஆகணும். இந்த ப்ராசஸ்ங்கிறது வந்து நீங்கள் ஒரு 2 லிட்ரு பண்ணணும் அப்படின்னால் கிட்டத்தட்ட 15 நாள் ஆகும்.
ம்.
10 பேர்த்துக்கு கொடுக்கணுன்னெல்லாம் கொடுக்க முடியாது. வாரத்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு கொடுக்கலாங்கிறது ரொம்ப பெரிய சமாச்சாரம். ஆகவே யார் கேட்டாலும் அவங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் உடனடியாக அனுப்புவாங்க. உடனடியாக 10 வேணும் 100 வேணும்னா கிடைக்காது. அதிகபட்சம் 1 2 கிடைக்கும். விரைவில் வாங்கி இந்த தலைமுடி தைலத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய தலைமுடி பராமரித்து ஆரோக்கியமான இறைவன் பாதம் வணங்கி, அவங்களுடைய நம்பர் கீழே வாட்ஸ்அப்பில் வரும். தேவைப்படும் பட்சத்தில் அவங்க இதனுடைய டீட்டெயில் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கூரியரில் உங்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க.
யூஸ் பண்ணி பாருங்கள். இது ஏற்கனவே நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறீங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸு கீழே தெரிவிங்க. அப்போ தான் 4 பேருக்கு தெரியும் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்றது. ஏன்னா வந்து எல்லாமே பாசிட்டிவ் தான் இதில் இருந்திருக்குங்க. 1% கூட நெகட்டிவ்ன்றது இல்லை.
இல்லை, அந்த ப்ராடக்டோடைய கான்செப்டு அந்த மூலிகையில் எந்த கலந்துக்குது அப்படின்னாவே இதனோட என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
இதில் பெரிய சீக்கிரட்டுங்கிறது இல்லை. பயன்படுத்துகிற விதம், அதனுடைய அடிப்படை தன்மையை, அந்த முடியை பலப்படுத்தக்கூடிய பொருள்கள் உள்ளுக்குள்ளே இருந்தால் வேலை. கருப்பு யார் வேணால் பண்ணலாம். கருப்பு நிரந்தரமாக இருக்கணுங்கிறதான் பொருள்.
கரெக்டு, இதுதான் விஷயம்.
அப்போ அந்த கருப்பு நிரந்தரம் பண்ணணுன்னா முடியை ஸ்ட்ரென்த்து பண்ணணும். வர்ற முடியை அடர்த்தியாக வரணும். ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறப்ப கருப்பு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
ம்.
இதுதான் இதனுடைய கான்செப்டு. வாங்கி பயன்படுத்தி உங்களுடைய முடிகளை பராமரிங்க, சந்தோஷமாக இருங்கன்னு இறைவன் பாதம் வணங்குகிறேன். என்னுடைய சகோதரிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பாக கீழே போயிட்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். ஓகேங்களா? நன்றிங்க ஐயா.
வணக்கம்.